அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா ரிஃபா ஃபாத்திமா. C P S Erukkancheri பள்ளியில் நான்காம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். திருக்குறள் ஒப்பிக்க வந்துள்ளேன். திருக்குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றான் தொழாஅர் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிழல்மிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருநீர் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புணர்ந்தான் மாட்டு. பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்த்தீர் ஒழுகா நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்திரு நாவுள இருப்பன. அழுக்காறு அவாவைகள் இன்னாச் சொல் நான்கும் இழுக்காய் என்று தராம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. துணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய்க் கொள்வார் பயன் தருவார். என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பர் கற்றார் முகத்திரண்டு புண்ணுடையார் என்பர் கல்லாதவர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. வானின்றி உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்றுணரப் ஆற்றல். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவுமழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் விண்ணோர்த்து உண்ணின்று உழற்றும் பசி. ஏரின் உழாஅர் உழவர் புயலெனும் வாரி வழங்குமன்றுகால். கொடுப்பதும் கேட்டார்க்குச் சார்பாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் தலை. விசும்பின் துளிவினை நல்லான் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப தரிது. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரைக்குமேல் வானவர்க்கு ஈடு. தானம் தவம் இரண்டும் தங்கா விண்ணுலகம் வானம் வணங்காதெனின். நறுங்கடலும் தண்ணீருமே குன்றும் தனித்தலை தான் நல்காது ஆகிவிடின். நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. விலங்குறு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர். செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஏற்படும். எப்பொருள் யார்யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதரிது. அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அஃது அறிக்கல் ஆவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சார் அறிவார் தோன்றி. அறிவுடையார் எல்லாம் உடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் ஏனும் இல. நோய் நாடி நோய் முதல் நாடி அத்தனைக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். உட்டான் அளவும் பிள்ளளவும் காலம் கட்டான் கழித்துச் செயல். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவா செய்தொழில் வேற்றுமையால். மேலிருந்து மேலல்லார் மேலல்லார் கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவா. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். பணிமாம் என்றும் பெருமை சிறுமை அணிமாம் தன்னை உயர்ந்து. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. முங்கண நட்பது நட்பன்று நெஞ்சத்து அவனக நட்பது நட்பு. இன்னா செய்தார் ஒடுத்த அவனான நன்மை செய்துவிடல். பகுத்துண்ட பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றும் எல்லாம் தலை. பிறர்க்கினாம் முற்பகல் செய்யின் தமக்கினாம் பிற்பகல் தாமே வரும். இறந்தார் இறந்தார் அன்றே சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. நன்றி, வணக்கம்.